திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவிலில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பணியாளர்களாக வேலை செய்து வந்த நூற்றி முப்பது தொழிலாளர்களை, ஆண்கள் பெண்கள் இரண்டு பக்கமும் உள்ள தொழிலாளர்களை வருகின்ற முப்பதாம் தேதியுடன் வேலையை விட்டு நின்று விடுமாறும் வேறு வேலைக்கு செல்லுமாறும் கோவில் நிர்வாகம் கட்டாயப்படுத்தும் காரணத்தினால் கோவில் பணியாளர்கள் ஜேசி அலுவலகத்தின் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
சரி, இப்போ இன்னைக்கு உங்களுக்கு ஏற்பட்ட இந்த நிலைமை அவங்களுக்கு நாளைக்கு ஏற்படாதா? அதை நீங்கள் கேட்கலாம்ல.
கடந்த பதினைந்து ஆண்டுகளாக வெறும் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு சம்பளத்தில் வேலை செய்ததாகவும் கடந்த நான்கு மாதத்திற்கு முன்புதான் பத்தாயிரம் ரூபாயாக சம்பள பணம் உயர்த்தப்பட்டதாகவும் கூறிய அவர்கள், திடீரென்று எங்களை வேலையை விட்டு அனுப்பினால் நாங்கள் வீதிக்கு வந்து என்ன செய்வது, எங்கள் குடும்பத்தை யார் காப்பாற்றுவார்கள் என்று புலம்பி தவித்து வருகிறார்கள்.
எவ்வளோ? அஞ்சு லட்சம் கட்டிருக்காங்களா? அதுக்கு ஆதாரம் இருக்கா? அஞ்சு லட்ச ரூபா கட்டினதுக்கு ஆதாரம் இருக்காம்மா? அதை கேட்கலாம்ல நீங்கள். அதாவது இப்போ வந்தவங்க
கடந்த இரண்டு மணி நேரமாக அவர்கள் கோவிலில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் கோவில் நிர்வாகத்தை சேர்ந்த எந்த அதிகாரிகளும் இதுவரை வந்து அவர்களிடம் எந்த பேச்சுவார்த்தையிலும் ஈடுபடவில்லை.
அது எப்படி எங்களை வீட்டுக்கு போனா எப்படி போறது சொல்லுங்க.
வேலைக்கு வந்தால் தான் சம்பளம்.
எங்களை மட்டமா பேசுறாங்க சார்.
ஐயோ சொல்ல முடியாது. முத முத நீங்க அந்த கோயிலை பார்த்துருக்கீங்க, இப்போ எப்படி இருக்குது கோயில்?
மட்டமானா என்ன மாதிரி?
நீங்க வேலையை செய்ய முடியல, வெளில போங்க.
வெளியே போங்க, வெளியே போங்கன்னு.
பாஞ்சு வருஷம் போட்டு பத்மா இல்லைன்னா எப்படி சார் சுத்தமா இருக்கும்?
நாங்க அந்த கோயில் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது? ஆ
இப்ப நாலு மாசத்துக்கு முன்னாடி அவார்டு வாங்கினாங்க சார்.
ஆமாம்,
அது பத்மாவதிக்கு யாருக்குமே தெரியாது, அவங்களாவே வாங்கிக்கிட்டாங்க. அப்ப நாங்க கிளீன் பண்ணி வைக்கவும் தானே சார் உங்களுக்கு அவார்டு கிடைச்சிருக்கு.
நிச்சயமா
இல்ல தானா கொடுக்குறாங்களா அதை கவர்மெண்ட்ல?
அது எத்தனை வாந்தி, எத்தனை நரகள், எத்தனை எச்சி ஈரல் எல்லாம் கை போட்டு அள்ளுறோம்.
கவர்மெண்ட் நெட்டுக்கு பேண்டு விட்டு போறாங்க.
எவ்வளவு அருவருப்பா இருக்கும் சொல்லுங்க சார். மத்தவங்க அள்ள முடியுமா? நாங்க தான் அந்த வேலையை செய்யறோம்.
நாங்க கஷ்டப்பட்டிருக்கோம், அத்தனை வருஷமா நாங்க கஷ்டப்பட்டிருக்கோம்.
கொஞ்சம் கூட மனசு கஷ்டப்பட்டிருக்கோம் சார்.
அதனாலதான் நாங்க உட்காந்துருக்கோம்.
இல்லைன்னா நாங்க பேச மாட்டோம்.
நிச்சயமா.
ரொம்ப மோசமா இருந்துச்சு சார்.
இப்ப நாங்க கஷ்டப்பட்டதுல தான் அவங்க வந்து சொகுசா உட்காந்துருக்காங்க.
ஆரம்பத்துல ரொம்ப மோசமா இருந்தது.
ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி சார் மூலஸ்தானத்துல நாங்க மேல குடிக்கிறோம், நீங்க கீழே வராங்கன்னு சொன்னாங்க. நாங்க மேல போனோம் சார்.
உள்ளார பேண்டு கிடக்குற பிய்ய நான் எங்களை எல்லாம் சொல்றாங்க.
பாத்ரூம் பூனை பாத்ரூம் போயிடுச்சுன்னு
எங்கே?
உள்ளார மூலஸ்தானத்துல
பத்மா எப்படி கூட்டி போய் அள்ளுன்னு சொல்றாங்க சார்.
மூலஸ்தானம், மூலஸ்தானத்துலையா?
பேண்டு, ஆ மூலஸ்தானத்துக்கு வெளியில, அந்த கீழே வெளியில பெருமாள் அங்க படுத்துக்கன்னா அங்கண்ணா
மூலஸ்தானத்துல
அது
யாரோ வந்தவங்க பப்ளிக்க
பாத்ரூம் போய் வச்சுறாங்க சார்.
பூனை பூனை இதாயிடுச்சுங்களா சார். அந்த பர்மனண்ட் காரங்களை கூப்பிட்டு அள்ள சொன்னதுக்கு பத்மாவதியை கூப்பிட்டு விடுங்க, பத்மாவதியை கூப்பிட்டு அள்ள சொல்லுங்க.
அதான் அவங்க அள்ள மாட்டாங்களா? அது பத்மா தான் வந்து அள்ளணுங்களா சார்?
லைன்ல மோசன் போய் வச்சிருக்காங்க. உடனே பத்மாவதி வேணுமா?
மேல வந்து கூட்டம் வேண்டாங்கிறாங்க. பூனை பேண்டு வச்சா மட்டும் நாங்க பத்மாவதி போய் கூட்ட சொல்றாங்க.
பணத்தை பேட்டாலும் நாங்க தான் இல்லைன்னு, பூனை பேட்டாலும் நாங்க தான் இல்லைன்னு.
வாந்தி எடுத்தாலும் நாங்க தான் அள்ளணும்.
வயசானவங்களும் இருந்து வைக்கிறாங்க, அதையும் தான் அள்ளுறோம்.
எல்லாம் முடியாம போறாங்க.
அதெல்லாம் இருக்கு சார். நாங்க அனுப்பல, வேலைன்னு சொல்லல.
நாங்க அதெல்லாம் செய்ய காத்துக்கிட்டு தான் சார் இருக்கிறோம்.
ஆள் போட்டு
எங்களுக்கு வேலை கொடுத்தா போதும். நாங்க அதை செஞ்சா எங்களுக்கு போதும்.
இவ்வளோ வலியோட இத்தனை வருஷமா எப்படி இருந்தீங்க நீங்கள்?
வெளியில போகாம இருக்கோம்.
பேசவே முடியல சார்.
எதுனாலும் வேலை செய்யலையான்னு கேளுங்க. எல்லா வேலையும் நாங்க செஞ்சோம்.
ஒரு எத்தனை வருஷமா உள்ளே வேலை செய்யறேன் சார். வெளியில போய் வேலை தேடினா எட்ட ஒரு டியூட்டின்னு பாக்குறோம் சார், அப்படியும் பாக்குறோம் சார். நாங்க
இங்க பாருங்க, வயசானவங்களும் கிடையாது, நாங்க வயசானவங்களும் கிடையாது, சின்ன வயசும் கிடையாது, நடுத்தரத்துல இங்க இருக்கிறோம்.
வெளியில போகும்போது ஒரே இடத்துல வெளில வேலை இருக்கேன்னு பாக்குறோம்.
நாங்க சின்ன வயசுல வந்தோம். இப்ப எல்லாம் சக்கை பூரா போயிருச்சு, சாறு பூரா போயிருச்சு. சக்கையை வச்சு நாங்க எங்க போறது சொல்லுங்க? எங்களுக்குன்னு யார் வேலை கொடுப்பா? ஆரம்பத்துல அமுச்சு விட்டு தான் நாங்க போயிருப்போமா? இவங்க ஒரே கம்பெனிக்கு இவங்க வேலை கொடுத்ததுனால இந்த கம்பெனில நாங்க வேலை பார்த்துருக்குறோம். இப்ப போக சொல்றாங்க. நாங்க எங்க போறது? நாங்க இங்க தான் சார் இருக்கோம். நீங்க கேட்டு வாங்கி கொடுங்க.
ஆரம்பத்துலேருந்து நாங்கள் வேலை செய்கிறோம் பதினாறு வருஷமாக. இன்னும் அப்போ வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா தான் கொடுத்தாங்க. இப்போ அதுக்கப்புறம் ஆறாயிரரூபா கொடுத்தாங்க. இப்போ தான் நாலு வருஷமாக பத்தாயிரரூபா. அதுக்கு இன்னும் இப்போ சரியாக வேலை என்ன தான் வேலை செஞ்சாலும் சரியாக வேலை செய்யலை வேலை செய்யலைன்னு தான் சொல்கிறாங்க. திடீர்னு இப்போ திடீர்னு போனால் நாங்களாம் எங்கே போகிறது? நாங்கள் எல்லா வேலையும் செய்கிறோம். அந்த வேலை செய்யணும், இந்த வேலை செய்யணும், எதுவும் பாகுபாடு பார்க்கறது கிடையாது. எல்லா வேலையும் நாங்கள் செய்கிறோம். அதுக்கே ரொம்ப இதாக பேசிகிட்டு இருக்காங்க. திடீர்னு அப்படி போனால் நாங்கள்லாம் எங்கே போக போகிறது? எங்களுக்கு எந்த வேலையும் தெரியாது இந்த வேலையை விட்டா. அதுக்கு தான் நாங்கள் நேராக ஜேசியை பார்த்து என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டுட்டு நாங்கள் போகலான் இருக்கேன்.